என்னப்பா மணிமாறன், பைக்கெல்லாம் பயங்கரமாக இருக்கே.
எனக்கு இந்த வண்டியா பிடிக்கல. சரி, என் மாமியார் ரொம்ப ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வண்டி எடுத்தேன். நல்லா இருக்கா?
ஆஹா, சரி, இந்த பைக்கை கொடுக்குறியா? பயங்கரமாக மாற்றிடுவோம். சரி கொடு, நீ கிளம்பு. எஸ்குவாட் இன்னைக்கான modification சீரீஸில் tvs 50 பைக்கை தான் modification பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த பைக்கில் வழக்கம் போல் நமக்கு தேவையில்லாத ஒரு குறிப்பிட்ட பேர் பார்ட்ஸை ரிமூவ் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த அருக்கு பார்த்தீங்கன்னா ரியர் ஃபில்லியன் கேண்டில், இதை வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு சாக் அப்சர் வந்து தனியாக கழட்டுற மாதிரி இருக்கும். நமக்கு இந்த கிளாம்புமே தேவையில்லை. நம்ம இந்த சைடு சாக்காப்சர் போல்ட்டை கழட்டும் போது பாடி கவரும் அது கூடவே தான் சேர்ந்து இருக்குது, அதையும் சேர்த்து ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். ஃபில்லியன் கேண்டில் இந்த இடத்துக்கு நேரம் போல்ட் வந்து இருக்குது, இதே மாதிரி ரெண்டு சைடும் வந்து இருக்கும். அது ரெண்டையும் கழட்டினோம்னா அவ்வளோதான். அடுத்து நம்ம சீட்டை வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். அந்த சீட்டை தனியெல்லாம் கழட்டிலாம் எடுக்க முடியாது, அது வண்டி கூட அட்டாச்சாக இருக்கும். அதனால அந்த சீட்டுக்கு மேலே உள்ள கவரை வந்து ஃபஸ்ட்டு பிச்சுட்டு உள்ளே உள்ள பாஞ்சு வந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ ஃபியூல் டேங்கையும் ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அதுக்கு மேலே உள்ள கவரை வந்து கழட்டி எடுத்துக்கிடுவோம். இனி டேங்குக்கு இந்த இடத்துல ஒரு போல்ட் வந்து இருக்குது, இதே மாதிரி ரெண்டு சைடும் வந்துருக்கும், அது ரெண்டையுமே கழட்டிக்கிடுவோம். இனி டேங்கை அப்படியே மேல் வாக்கில் கழட்டிக்கிடுவோம். அப்படியே கார்பரேட்டருக்கு போகிற ஃபியூல் டியூப்பையும் ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். ஃபியூல் டியூப் ரொம்ப நாளாக இருக்கும், பயங்கர கிரிப்பாக பிடிச்சிருக்கு. இந்த அளவுக்கு கிரிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இனி நம்ம இந்த மேட்டை வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த மேட்டுக்கு ஒரு 4 போல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 4 போல்ட்டையும் கலட்டினோம்னா மேட்டு கூட கீழே உள்ள காடையும் சேர்த்து கழட்டி எடுத்துடலாம். அப்படியே இந்த புட்ரேஸ் பிளேட்டு நமக்கு தேவையில்லை, அதையும் கழட்டி எடுத்துருவோம். இதே மாதிரி அந்த சைடும் ஒன்று இருக்கும், அதையும் கழட்டிக்கிடுவோம். நம்ம வண்டியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட பார்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வண்டியோட லுக் வந்து இப்படி தான் இருக்குது. இனி நம்ம ஆல்ரெடி ஒரு கீழே கொண்ட bike modification பண்ண பார்த்தீங்களா, அதில் உள்ள டேங்கை வந்து எடுத்துருக்கிறேன், ஃபியூல் டேங்கை. இப்போ இதை வந்து இதுக்கு நேரம் எப்படியே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். டேங்கை வச்சுட்டு பார்க்கும்போது இந்த இடத்துல டேங்கை வந்து கரெக்டாக சீட் ஆகலை, அதனால இந்த இடத்துல கொஞ்சம் பார்ட்டை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். இனி நம்ம டேங்கை வச்சோம்னா கரெக்டாக சீட் ஆகுது. இந்த இடத்துல நம்ம டேங்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு சென்டர் பேலன்ஸ்க்காண்டி ஒரு ஸ்கொயர் பைப்பை யூஸ் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிட்டேன். இப்போ டேங்கை இதுக்கு மேலே வைக்கும் போது டேங்க் என்னமோ கீழே கிடக்கிற மாதிரி இருக்குது. அதனால டேங்கோட ஹைட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காண்டி இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப்புக்கு மேலே இன்னொரு சின்ன ஸ்கொயர் பைப்பை யூஸ் பண்ணி வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ டேங்கை தூக்கி ஸ்கொயர் பைப்புக்கு மேலே வச்சோம்னா ஓரளவு ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அப்படியே டேங்கோட பேக் சைடில் சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் வந்து இருக்குது. இந்த ஹோலுக்குள்ள வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ மார்க் பண்ண இடத்துல ஒரு போல்ட்டை நான் எப்படி வச்சு வெல்ட் அடிக்கிறேன் அப்படிங்கிற வந்து பார்த்துங்க. நம்ம இதுக்கு முன்னாடி டேங்கோட ஹைட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்கொயர் பைப் வெல்ட் அடிச்சோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே இன்னொரு சின்ன பீஸ் ஸ்கொயர் பைப்பை வெல்ட் அடிச்சுட்டு அதில் ரெண்டு சைடு சின்ன சின்ன பீஸ் ஸ்கொயர் பைப்பை வச்சு வெல்ட் அடிச்சிருக்கிறேன். இது எதுக்குன்னா டேங்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லாக் மாதிரி இருக்கும். நம்ம டேங்கை தூக்கி ஃபிக்ஸ் பண்ண போது அந்த லாக்குக்குள்ளே இந்த சின்ன பீஸ் ஸ்கொயர் பைப் வந்து லாக் ஆயிரும்.
இப்போ பேக் சைடில் போல்ட் வெல்ட் அடிச்சோம்ல, அதில் டேங்கை மாட்டி நட்டை போட்டு டைட் பண்ணிடுவோம். இப்போ ரெண்டு பக்கம் மிரர் அண்டு சென்டரில் ஒரு சாஃப்ட் மாதிரி போகுது பார்த்தீங்களா, அந்த சாஃப்ட் வந்து டேங்கில் வந்து இடிக்குது. அதனால டோட்டலாக எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண போகிறோம். இதை கலட்டுறது சிம்பிள் தான். ரெண்டு பக்கம் மிரரையும் சுற்றி கலட்டினா போதும், அப்படியே செட்டாக எடுத்துடலாம். அப்படியே ஹேண்டில் பாரு நமக்கு டேங்கில் இடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதை மேல் வாக்கில் நிமிக்க போகிறோம். அப்படி நிமித்தா தான் நமக்கு லுக்கும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஹெட்லைட் அவ்வளோ லுக்காக வந்து கிடையாது. அதனால இந்த ஹெட்லைட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ரவுண்டு ஹெட்லைட் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஹெட்லைட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரெண்டு சைடு உள்ள போல்ட்டை வந்து கழட்டிக்கிடுவோம். அப்படியே இந்த எக்ஸல் ஹெட்லைட்டை அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம வண்டியில் இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதுக்கு அங்கிட்டு உள்ள பார்ட்டை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு சிங்கிள் சீட்டு பைக்கை மாற்ற போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ண இடம் கொஞ்சம் ஓப்பனாக இருக்குது, அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு இரும்பு பட்டையை வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். நம்ம வண்டி ஹாரன் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதனால் 1.5 அடி நீளத்தில் இரும்பு பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த இடத்துல வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். இந்த இரும்பு பைப்பில் ஹாரனை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் ஆகலை, நம்ம வண்டியோட பம்பராகவும் ஆக்ட் ஆகும். இந்த ஏர் ஹார்னை தான் இப்போ ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஹார்னை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம வெல்ட் அடிச்சு இரும்பு பைப்பில் ரெண்டு சைடு ஒரு ஒரு வாசர் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ ஹார்னோட ஏர் மோட்டரை மேலே டாப்பில் ஒரு போல்ட் வெல்ட் அடிச்சிருக்கேன், அதில் லாக் பண்ண போகிறோம். அப்படியே ஹார்ன் இந்த சைடில் ஒன்று அந்த சைடில் ஒன்று எடுத்து விட்டுட்டு நம்ம வாசர் வெல்ட் அடிச்சோம்ல, அதில் ஹார்னோட கிளாம்பை வச்சு போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். பேட்டரி வைக்கிற அளவுக்கு இந்த இடத்துல ஸ்கொயர் பைப் யூஸ் பண்ணி ஒரு கிளாமாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதுக்குள்ளே பேட்டரி வந்து வச்சுருவோம். அப்படியே ஹார்னுக்கான சுவிட்சை வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம கழட்டி எடுத்த ரெண்டு சாக்காப்சர் ரிட்டன் இருந்த இடத்துல மாட்ட போகிறோம். ஃபைனல் நம்ம வண்டி சீட் ரெடி பண்ணுறதுக்காண்டி ஃப்ளேவுட் பீஸ் ஒன்று எடுத்துருக்கிறேன். அடுத்த நம்ம வண்டியிலேருந்து எடுத்த பாஞ்சில் சின்ன பீஸை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பாஞ்சை பிளேவுட்டுக்கு மேலே வச்சுட்டு அந்த பாஞ்சை சுற்றிலும் மார்க் பண்ணுறேன். அப்படியே அந்த பாஞ்சை எடுத்து நம்ம மார்க் பண்ண பார்த்தீங்களா பிளேவுட்டில், அந்த இடத்த மட்டும் கட் பண்ணி எடுத்துருவோம். அந்த பிளேவுட்டுக்கு மேலே பாஞ்சை வச்சுட்டு சீட் கவர் போகிற கடையில் கொடுத்து சீட் கவர் போட்டுக்கிட்டோம். இப்போ நமக்கு சின்ன சீட்டு வந்து ரெடி. இது இந்த இடத்துல நேராக ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ வண்டியில் கம்ப்ளீட்டாக modification ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அதே சமயத்தில் நம்ம வண்டியிலேருந்து என்னென்ன பார்ட் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துங்க. இனி ஆங்கிள் கிரைண்டரில் பிளாப் டிஸ்கை யூஸ் பண்ணி வண்டியில் உள்ள பெயிண்டை முடிஞ்ச வரைக்கும் ரிமூவ் பண்ண போகிறோம். பெயிண்ட் ரிமூவ் ஆகிற மாதிரி தெரியல, அதனால அதுக்கு மேலே பெயிண்ட் அடிச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். நான் ஃபஸ்ட் ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணுறேன், அதுக்கு மேலே தான் கலர் பெயிண்ட் வந்து பண்ண போகிறோம். நம்ம டேரெக்டாக பெயிண்ட் பண்ணோம்னா அவ்வளோ லுக்காக வந்து தெரியாது. அதனால தான் ஒயிட் பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலர் பெயிண்ட் பண்ண போகிறோம். டேங்கோட ரெண்டு சைடும் ஒட்டுற மாதிரி ராயல் என்ஃபீல்டு அப்படிங்கிற ஸ்டிக்கர் வந்து போட்டு எடுத்துருக்கிறேன். இதை இப்போ டேங்கோட ரெண்டு சைடும் ஒட்ட போகிறோம். அப்படியே பேக் சைடில் Sathish ஸ்டிக்கர் வந்து போட்டுக்கிட்டேன்.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
நம்ம mini royal enfield வந்து ஆயில் கலந்த பெட்ரோல் தான் சாப்பிடுவா போல. ஏன்னா 2 சோக் இன்ஜினால. அப்படியே டேங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு பெட்ரோல் வந்து ஊற்றிடுவோம்.
அப்படியே ஹெல்மெட்டில் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டுன்னு போட்டிருக்கும். ஏன்னா ராயல் என்ஃபீல்டு ஹெல்மெட்டு தான். அப்படியே மாட்டிடுவோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? டிவிஎஸ் பட்டியை ஸ்டார்ட் பண்ணதுனால ஒரு தனி ரகங்க. அழகாக அப்படி மேலே ஏற்றிக்கிட்டு கிளச்சை பிடிச்சிக்கிட்டு அவ்வளோதாங்க. அந்த சவுண்டு இருக்கே அப்பா, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கு உட்காரத்துக்கு. ரொம்பமா அப்பா பயங்கரமாக இருக்குங்க. நான் இதுக்கு முன்னாடி இதே டிவிஎஸ் 50 ஓட்டினேன், அது ஒரு வேறு மாதிரி இருந்துச்சு. பட் இதில் வந்து நான் டேங்கெலாம் வச்சுருக்கோம்ல, கொஞ்சம் modification பண்ணோம்ல, அது ஒரு லுக்காக இருக்குது. இதுக்கு முன்னாடி அந்த பைக் எனக்கு ஓட்டுறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. பட் இப்போ இதை வந்து பயப்படாமல் எல்லா இடத்துக்கும் ஓட்டி அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குங்க. ஏதாவது ரேஸ் வண்டி மாதிரி இருக்குல்ல. அதே போல் நமக்கு வண்டியில் அந்த வண்டி சவுண்டை தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு நாய்ஸுமே கிடையாதுங்க. நீட்டாக போகிறாப்புல. ஆமாம்ல, சொல்லவே மறந்து, நம்ம வண்டியில் ஹாரன் வச்சோம்ல, சவுண்டு பொத்து கிளிக்குதா? நல்லா பிக்கப் இருக்குங்க. நான் லைட்டான த்ராட்லாம் போயிட்டு இருக்கிறேன். இன்னும் த்ராட்டில் கொடுத்தோம்னா பயங்கர பிக்கப்பாக இருக்கும். நார்மலாக ராயல் என்ஃபீல்டு வந்து ஒரு 30 கிலோமீட்டர் தான் கொடுக்கும் லிட்டருக்கு. பட் இது வந்து 80 கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நேற்று ஒரு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேங்க. அதுவே கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் ஓட்டணும் எனக்கு கணக்கு இல்லாமல் ஓட்டியிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் வந்து போட்டிருக்கிறோம். இது எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறது தெரியலை. நல்லா மைலேஜ் கொடுக்குதுப்பா. நம்மகிட்ட இருக்க பைக்கெல்லாம் விற்று போட்டு இந்த மாதிரி ஒரு பைக்கை செஞ்சு ஓட்டி தெரிய வேண்டியதான். எனக்கு இந்த சவுண்டு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. அதே போல் இந்த சவுண்டு வேறு யாராவது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க.
நம்ம modification அப்படிங்கிற சீரீஸில் கீரை கொண்ட பைக் அண்ட் சைக்கிள், அதை தொடர்ந்து இப்போ tvs 50 bike வந்து modification பண்ணியிருக்கிறோம். இந்த பைக்கோட லுக் அண்ட் இதே மாதிரி வேறு என்ன modification பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. இதை பார்க்குறதுக்கு ஒரு மினி பைக்கு மாதிரி தான் இருக்கே தவிர tvs 50 அப்படின்னு நம்ம சொன்னோம்னா கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் செகண்ட் வந்து ஆகும். அந்த அளவுக்கு சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கிறோம்.
ஓட்ட ஓட்ட இன்னும் ஓட்டம் தாங்க தோணிக்கிட்டு இருக்கு. சலிக்கவே இல்லை. நல்லா ஓட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது. சின்ன பசங்கள்லாம் ஓட்டலாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா கால் நல்லா எட்டும்ல.
வண்டி நல்லா கைக்கு அடக்கமாக பயங்கரமாக இருக்குங்க, குட்டி விட்டா இருக்கு.
பைக் எந்த அளவுக்கு ஸ்பீடு போகுது அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு நமக்கு மூவிங்கில் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. அதுவே போக போக பயங்கர பிக்கப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நான் மூவ் பண்ணுற இடத்துல எவ்வளோ ஸ்பீடாக போயிருக்கும். அதுவே நான் போய்த்து ரிட்டர்ன் வரும்போது எந்த அளவுக்கு ஸ்பீடு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
நம்ம mini royal enfield வந்து ஆஃப் ரோட் டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். அட்வென்ச்சர் பைக்கை மாற்ற போகிறோம். அதாவது சின்ன சின்ன மேடு வந்து பார்த்தீங்கன்னா இடத்துல இருக்குது, இதில் ஏறுதா அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஓ அவ்வளோதாங்க, ஃபஸ்ட்டு ட்ரை வந்து ஃபெயிலியர். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் ஸ்பீடாக வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். அல்டிமேட்டுங்க, அசால்ட்டாக ஏறிடுச்சு. அதாவது சொன்னேன்னு பார்த்தீங்களா, ஃபஸ்ட் டைம் நமக்கு வந்து பிக்கப் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, போக போக தான் பிக்கப்பே இருக்குது. கொஞ்சம் ஸ்பீடாக வந்தால் எந்த மேடும் ஈஸியாக ஏறிடும் அப்படின்னு நினைக்கிறேங்க.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, cause I think I'm going all in. Get me a shrink who can catch
அப்புறம் மணிமார், நீ கொடுத்த பைக் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்?
என்ன பண்ணி வச்சிருக்க?
அது அருமையாயிருச்சு வண்டி, பார்த்தனா அசந்துருங்க பாரு எப்படி இருக்குது.
நல்லா இருக்கடா,
நீனு தான் வண்டி ஓட்டி திருந்த மண்ணு மாதிரி, இப்போ எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா.
டாங்கு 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 தான் மெயின் வண்டியில். அருமையாக இருக்கா?
டேங்கு நல்லா எடுத்து கொடுக்குறாப்புல, நல்லா இருக்கு.
ஓட்டி பார்க்குறியாண்ணா? இனிமேல் இது நம்ம வண்டி. ஏ ஒரே ஆள் எடுத்துட்டாவுலே,
நல்லா இருக்கா?
அருமையாக இருக்கு. லுக்கு சூப்பராக இருக்கடா உனக்கு, வேற லெவல். நீ வண்டி கொடுத்தியா, வண்டியில் ஆரன் இருந்துச்சா? உனக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆரன்லாம் வச்சுருக்கிறேன்டா. ஓகே, வண்டி நல்லா இருக்குல்ல, பிடிச்சிருக்குல்ல, எடுத்துக்கிறல்ல?
நல்லா தான்டா இருக்கு. எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஸ்குவாட், இந்த tvs 50 பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்க உங்களோட ஒப்பீனியன் மறந்தாம கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்டுருங்க. இன்ட்ரா பண்ணி மாறேன், உன்னோட ஒப்பீனியன் வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிற சொல்லிட்டு போயிரு.
நல்லா அருமையாக இருக்கு வண்டி.
அருமையாக இருக்காங்க. Okay squad, next interesting video meet பண்ணலாம். ஆனால் என்ன ரெண்டு பேர் தான் போக முடியாது. சரி போ போ, இதுக்கு உட்கார முடியாதா?
உட்காந்து பாரு, இடம் இருக்கா பார்ப்போம்.
போடா போடா.